Vijay TV serials அப்படின்னு சொன்னாலே தமிழ்நாட்டில் அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில Vijay TV ரொம்ப பிரபலம். அப்படி இந்த சேனல்ல இப்ப டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க serial தான் Neelakuyil. இந்த சீரியல்ல சிட்டுங்கிற கேரக்டர்ல நடிக்கிறவங்க பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த சீரியல்ல சிட்டுங்கிற கேரக்டர்ல நடிக்கிறவங்க தான் snisha chandran. இவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே Kerala ல தான். இவங்க Kerala லேயே ஸ்கூலிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு காலேஜ் கிராஜுவேஷனா பிஎஸ்சி fashion technology படிச்சு முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்ல ஒண்ணு மாடலிங் பண்றது. அதனாலதான் காலேஜ் படிக்கும் போதுல இருந்தே இவங்க மாடலிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க மாடலா இருந்ததுனாலயோ என்னவோ இவங்களுக்கு சீரியல்கள்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. அப்படி மலையாள சீரியல்கள் சிலதுல நடிச்சிருக்காங்க. அப்படி snisha chandran நடிச்ச serial தான் Neelakuyil. இந்த serial ஒரு மலையாள serial. இந்த சீரியலுக்கு Kerala ல நல்ல வரவேற்பு கிடைச்சது. 2018 ஆரம்பிக்கப்பட்ட serial இப்ப வரைக்கும் asianet சேனல்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த சீரியலோட அபிஷியல் ரீமேக் தான் இப்ப விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கிற Neelakuyil serial. அந்த சீரியல்ல இவங்க என்ன கேரக்டர்ல நடிச்சாங்களோ அதே கேரக்டர்ல தான் இந்த சீரியல்ல சிட்டுங்கிற பேர்ல நடிச்சிட்டு வராங்க. இந்த serial ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பலரை ஆடிஷன் பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனாலும் எந்த கேரக்டரும் செட் ஆகல. கடைசியில இவங்களையே இந்த சிட்டு கேரக்டர்ல நடிக்க வச்சிருக்காங்க. இப்ப Neelakuyil சீரியலோட Tamil மற்றும் மலையாள வருஷங்கள்ல ரொம்பவே பிஸியா நடிச்சிட்டு வராங்க snisha chandran. இவங்களுக்கு எஸ் janaki, Mohan lal னு இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்குமா. இவங்க அதிகமா எஸ் janaki பாட்டுகளை விரும்பி கேட்பாங்களாம். அது மட்டும் இல்லாம இவங்களோட பொழுதுபோக்கா சொல்றது டிராவல் பண்றது, பாட்டு கேட்கறது, மாடலிங் பண்றதுன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு சீரியல்ஸ் மட்டும் இல்லாம படங்கள்ல நடிக்கவும் ஆசையாம். இந்த சீரியலுக்கு அப்புறம் ஏதாவது பட வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பா Tamil மற்றும் மலையாள படங்கள்ல நடிப்பேன்னு சொல்றாங்க snisha chandran. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.